இருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Kubota M U five five zero one அப்படின்னு டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அண்ட் முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனருங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி. வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஹவர்ஸ் தான் ரன் ஆகிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ரெண்டு ஓனர் கை மாறினாலும் வண்டி நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குதுங்க. வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் டச்சப்பும் இல்லை, ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து நல்லா தெளிவான கண்டிஷனில் வண்டி நிற்குதுங்க. டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் சேர்த்து ஃபுல் டயர் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. ரெண்டுமே எம்ஆர்எஃப் கம்பெனி டயருங்க. ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா power steering with oil brake and double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர், கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் இன் இன்சூரன்ஸ், ஆர்சி புக் இதெல்லாம் வந்து கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த டாப்லாம் நல்லா ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கதா சொல்லிக்கிறாங்க. டிஎன் இருபத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tharmaburi பக்கத்தில் முரப்பூர் அப்படின்ற இடத்துல இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. இந்த விலை நிச்சயமாக ஃபைனல் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோம், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது second hand four wheelers and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களோட வண்டியும் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.